ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ ஷார்ட்ஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, செய்தித்தாளில் வேலைவாய்ப்பு சம்மந்தமாக ஒரு முக்கிய அறிவிப்பு வந்திருக்கு. அது என்னென்னு பார்க்கலாம். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, குரூப் ஒன் ஒன் ஏ பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி டிஎன்பிஎஸ்சி சார்பாக சொல்லியிருக்காங்க. ஸோ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, so group one one A இந்த போஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் இந்த ஏப்ரல் வர்ற ஏப்ரல் முப்பதாம் தேதி வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு வேக்கன்சிஸ், அதாவது எழுபத்தி ரெண்டு போஸ்ட் வந்து காலியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த அறிக்கையிலேயே வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் உள்ள போஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹை போஸ்ட். பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான போஸ்டிங்னா, உங்களுக்கு துணை collector, sub collector, D S P, police துணை சூப்பரண்டுகள், அப்புறம் கமிஷனர், அசிஸ்டன்ட் கமிஷனர், இந்த மாதிரி வேலைவாய்ப்பு அலுவலகங்களில் முக்கியமான பதவி, தலைவர் பதவி, இந்த மான இந்த மாதிரியான உயர்ந்த பதவிகள்லாம் இந்த குரூப் ஒன் குரூப் ஏல தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் விடுவாங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு விதமாக எக்ஸாம் நடத்துவாங்க. முதல்நிலை தேர்வு, அதாவது ப்ரிலிமினரி எக்ஸாம், அடுத்து முதன்மை தேர்வு மெயின் எக்ஸாம், ஃபைனலாக இன்டர்வியூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு ஸ்டேஜில் நடக்கும். ஸோ இந்த மூணு ஸ்டேஜில் வெற்றி பெறவங்க இந்த பணிக்கு வந்து இந்த உயர்ந்த பதவிக்கு வந்து தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். ஸோ நண்பர்களே, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் ஃப்ரெண்ட்ஸ் டிஎன்பிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணியிருந்தால் நீங்கள் இதை அவங்க நியூஸை அவங்களுக்கு கொண்டு போய் சேருங்க. நன்றி, thank you.